அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. இன்று மற்றும் நாளை 2 நாள்லேயுமே ஆவணி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குதுங்க. இன்று மதியம் நமக்கு 3:49 அப்படிங்கும்போது இந்த தேய்பிறை பஞ்சமி திதியானது தொடங்கிடுச்சு. இது நாளைக்கு பகல் 1:25 வரைக்கும் இருக்குது. இந்த 2 நாள்லையும் எந்தெந்த மாதிரியெல்லாம் வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சால் நம்முடைய கடன் பிரச்சனை தீரும், நோய் நீங்கும், கவலைகள் எல்லாம் நீங்கும், பண கஷ்டம் தீரும் என்பது குறித்து ஏற்கனவே 5 வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். டைம் கிடைக்கும்போது அந்த வீடியோக்கள் எல்லாம் பாருங்கள். அதில் சொல்லியிருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் ரொம்ப ரொம்ப சுலபமானதாகவே இருக்கும். பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது எதெல்லாம் உங்களுக்கு செய்வதற்கு வசதிப்படுதோ வாய்ப்பு கிடைக்குதோ அதை செஞ்சு பலனடையலாம். இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கையெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இன்றைக்கி வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன். நாளைக்கு தான் வழிபாடு செய்ய முடியும் அப்படிங்கிறவங்கெல்லாம் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையான 4 மணியிலிருந்து 10 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா இன்றைக்கே நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கு மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அருள், சுக்கிர பகவானுடைய அருள் எல்லாமே நமக்கு சேர்ந்தே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பஞ்சமியை நம்ம ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால இது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி பரவாயில்ல விடுங்க, ஏன்னா சூழ்நிலை காரணமாக எல்லா சகோதரிகளுக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஒத்து வரலங்கும் போது நாளைக்கு கூட வழிபாடு செய்யலாம். ஆனால் காலையில் 10 மணிக்குள்ளே மறக்காமல் வழிபாடு செஞ்சுடுங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு ஞாபகப்படுத்திடுறேன். ஏற்கனவே மதியம் இதுக்காக நான் ஒரு அவசர பதிவுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒருவேளை யாராவது அதை பார்க்காம மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்கிறத மட்டுமாவது நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சகோதரிகள் எல்லாருக்குமே இந்த மைத்திர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறத பற்றி தெரியும். அதாவது கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சித்தர்கள் கணிக்கப்பட்ட ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் யார் ஒருத்தங்க யார்கிட்ட கடன் வாங்கினாங்களோ அவங்க கிட்ட ஒரு சிறு தொகையை நேரில் போய் கொடுக்கறதோ, இல்லை ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுறதோ, இல்லை தனியாக ஒரு கவர்லேயோ பர்ஸ்லேயோ எடுத்து வைக்கிறாங்களோ அவங்களுடைய கடன் தொகையானது சீக்கிரமாக அடையக்கூடிய அளவிற்கு பணவரவு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு ரூபாய் கூட மிச்சம் இல்லாத அளவுக்கு கடனை தீர்ப்பதற்குண்டான வழிமுறை கிடைக்கும், அதுவும் சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது நிறைய சகோதரிகளுக்கு தெரியும். புதுசாக சில பேர் வந்திருக்கீங்க இல்லையா, அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க.
மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமியாக இருக்குது. தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதே நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள், கவலைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். சரியாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இந்த திதியும் அமைஞ்சிருக்குது, இந்த மைத்திர முகூர்த்த நேரமும் வந்து அமைஞ்சிருக்குது. எப்பமாச்சும் ஒரு முறை தான் இந்த மாதிரி ஒரு சேர்க்கை வந்து நடைபெறும். மேலும் இந்த மைத்திர முகூர்த்த நேரங்கிறது பார்த்திங்கன்னா சில நேரங்களில் நள்ளிரவெல்லாம் வரும். அந்த சமயத்தில் நம்ம எழுந்து ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுறதோ இல்லை தனியாக கவரில் பணத்தை எடுத்து வைக்கிறதோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு சிரமம். ஆனால் இந்த முறை நமக்கு ஓரளவுக்கு வசதிப்படக்கூடிய டைமில் தான் வந்து அமைஞ்சிருக்குது. மேலும் தேய்பிறை பஞ்சமியாகவும் இருக்கிறதுனால இது வரைக்கும் நீங்கள் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக சில பரிகாரங்கள் செஞ்சு உங்களுக்கு வந்து அது தாமதமாகுது அல்லது ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்னாலும் இன்னைக்கு நாளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு 100% கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கான பண வரவு உண்டாகும். சீக்கிரமாகவே நீங்கள் அதிலிருந்து மீண்டு வருவீங்க. சரி, டைம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நைட்டு 9:21 இருந்து 11:08 இடையே உள்ள நேரத்தை பயன்படுத்தி நான் சொன்ன மாதிரி நீங்கள் பணத்தை வந்து எடுத்து வைங்க. இல்லைன்னா ஆன்லைன் மூலமாவது டிரான்சாக்ஷன் பண்ணிடுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே வரலாம். இப்போ நமக்கு நிறைய விதமான கஷ்டங்கள் வந்து இருக்கும். அது நோயாக இருக்கும், கடனாக இருக்கும், கவலையாக இருக்கும், செய்கிற வேலைகளில் ஏதாவது ஒரு தடைகள், வேலை செய்கிற இடத்துல ஏதாவது போட்டி பொறாமைகள். அதாவது நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டுதே இருப்போம். ஆனால் நடுவில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுக்கறதுக்குன்னே சில ஆளுங்கள்லாம் வருவாங்க. அவங்கள வந்துட்டு நம்ம சொல்லி திருத்தவே முடியாது. எவ்வளவு முறை வந்து சொன்னாலும் அவங்களுக்கு வந்து புத்தியிலையும் சுத்தமாகவே வந்து ஏறாது. நம்ம வழிக்கே தான் வந்துட்டு இருப்பாங்க. சரி, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தான் வந்து ஒதுங்கி போகணும். அதாவது துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படிங்கிற மாதிரி நம்ம தான் விலகிக்கணும். இருந்தாலும் அவங்களுடைய அந்த ஏக்க பார்வை, பொறாமை பார்வை, அந்த திருஷ்டி இதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடிய தொழிலையோ இல்லை நம்மையோ எந்தவித பாதிப்புக்கும் உள்ளாக்காம இருக்கணும் அப்படின்னா ஒரு சில ரகசிய தாந்திரிக பரிகாரங்கள் செஞ்சு தான் நம்ம வந்து நம்ம காப்பாற்றிக்க முடியும். ஏன்னா மற்றவர்களை வந்து திருத்த முடியாது. ஆனால் அவங்களுடைய கெட்ட பார்வையிலேருந்து நம்மளை நாம் காப்பாற்றிக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. சரி அம்மா, இப்போ நீங்கள் சொன்ன பிரச்சனைகள் எல்லாம் என்னுடைய கணவருக்கு இருக்குது. அவர் செய்கிற தொழிலில் நிறைய போட்டி பொறாமையெல்லாம் இருக்குது. அவர் பேரில் தான் கடனும் இருக்குது. அவருக்கு இந்த பரிகாரம் செய்யறதுலெல்லாம் நம்பிக்கை இல்லை.
இல்லைன்னா டைம் இல்லை, இந்த மாதிரி எப்படி வேணால் வச்சுக்கோங்க. நான் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே போதும். இந்த பரிகாரத்தை இன்றைக்கி பஞ்சமி திதி இருக்கிறதுனால நீங்கள் இன்றைக்கே செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை இந்த வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது நாளைக்கு தான் பார்க்குறீங்க, நாளைக்கு செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நாளைக்கு நமக்கு பகல் 1:25 வரைக்கும் தானே இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்குதோ அது அந்த நாள் முழுவதும் இருக்கிற மாதிரி ஒரு ஜோதிட சாஸ்திரப்படி கணிப்பும் இருக்குது. அதனால நீங்கள் நாளைக்கு பார்த்தீங்கன்னாலும் நாளைக்கும் கூட நீங்கள் இதை வந்துட்டு செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிறு துண்டு பேப்பர் வந்து தேவைப்படுது. இது வந்து ரூல்டு ஷீட்டாகவும் இருக்கலாம், அன்ரூல்டு ஷீட்டாகவும் இருக்கலாம். ஆனால் வேற எதுவும் வந்து கிறுக்கி கிழிஞ்சு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நீட்டாக வந்து இருக்கணும். இப்போ யாருக்கு பிரச்சனையோ அவங்களுடைய பிரச்சனை தீரணும்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதணும். இப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது, இப்போ உங்களுக்கு வந்துட்டு கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இது எழுதுறதுக்கு நீங்கள் ப்ளூ கலர் பெண்ணை பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே போதும், எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ கணவருக்கு தான் கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு இதே போலவே கடன் பிரச்சனை தீர வேண்டும்னு எழுதிக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ உங்களுக்கும் தனியாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, கணவருக்கும் தனியாக பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது யாருக்கு என்ன பிரச்சனையோ அதை தனித்தனி சீட்டாக வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை தான் வந்து எழுதணும், அதாவது ஒரு பிரச்சனை தீரணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து எழுதணும். அடுத்து ஒரு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கிராம்பு இருந்துச்சு அப்படின்னா போதும். இப்போ நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதுறீங்கன்னா ஒரு கிராம்பு போதும். கணவருக்கும் எழுதுறீங்க உங்களுக்கும் எழுதுறீங்கும் போது 2 பேப்பர் பயன்படுத்துவீங்க, அப்போ 2 கிராம்பு வந்து தேவைப்படும். இந்த கிராம்பானது முழு கிராம்பாக இருக்கணும், அதாவது மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி கிராம்பாக வந்து இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தான் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். இப்போ இந்த பேப்பரில் எழுதிட்டு ஒரே ஒரு கிராம்பை இந்த பேப்பருக்குள்ளே வச்சு இந்த பேப்பரை நல்லா மடிச்சுட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் வந்து தீரணும்ட்டு இந்த கிராம்பு கிட்ட வந்து சொல்லுங்க. எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும், இல்லை கவலைகள் தீரணும், நோய்கள் தீரணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கோரிக்கை நீங்கள் முன் வச்சு ஒரு சங்கல்பம் வந்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இதை உங்களுடைய தலைகாணி கடியில் வச்சுட்டு இரவு முழுக்க நல்லா வந்து தூங்குங்க. இப்போ கணவருக்கு தான் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அவருக்காக தனியாக ஒரு சீட் எழுதுனீங்க இல்லையா, அந்த சீட்டை நீங்களே உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு கணவருக்கு வந்து கடன் பிரச்சனை தீரணும், கணவருக்கு வந்து நோய் தீரணும், கணவருக்கு வந்து இந்த போட்டிகளெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அவருடைய பில்லோக்கடியில் வச்சுக்கோங்க. அதாவது சங்கல்பம் நீங்கள் எடுக்கலாம், ஆனால் தூங்கும்போது யாருக்கு பிரச்சனை இருக்குதோ அவங்க தலகாணி கடியில் தான் இதை வந்து வைக்கணும். இப்போ இரவு நல்லா தூங்கி எழுங்க. காலையில் எழுந்த உடனே முதல் வேலையாக யார் பில்லோக்கடியில் யார் பேப்பர் வச்சிங்களோ, அதாவது இப்போ உங்கள் தலகாணி கடியில் வச்ச பேப்பரை உங்களுக்கும் கணவர் தலகாணிக்கடியில் வச்ச பேப்பரை கணவருக்கும் நீங்கள் அவரை வந்து வெளியில் வாசலில் நிற்க வச்சு தனித்தனியாக வந்து சுற்றணும். வாசல்னால் நடு ரோட்டில் நிற்க தேவையில்லை. உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுட்டீங்க அப்படின்னாவே போதும். உங்களுடைய கார் பார்க்கிங்லேயோ இல்லை வேறு வாசப்படியிலையோ நின்றுட்டீங்க அப்படின்னா கூட போதும். ஆன்டி கிளாக் வைஸில் வந்துட்டு 3 முறை சுற்றுங்க. அதாவது இடது டு வலது வந்து 3 முறை வந்து சுற்றுங்க. உங்களுக்கு நீங்களே சுற்றிக்கோங்க, கணவருக்கு நீங்களே சுற்றுங்க. அதன் பிறகு அதை நீங்கள் அந்த வாசல்லையே வச்சு கற்பூரம் வச்சோ இல்லை நிறைய பேப்பரை வச்சோ அப்படியே வந்து எரிச்சிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேப்பருக்குள்ளே இருக்கிற அந்த கிராம்பு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எரிய ஆரம்பிக்கும். என்ன கேட்டிங்கன்னா பேப்பர் வச்சு எரிக்கிறத காட்டிலும் கற்பூரத்தை வச்சு எரிக்கிறது இன்னும் அதிகப்படியான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நல்லா எரிஞ்சு முடித்த பிறகு இதை நீங்கள் வந்துட்டு டஸ்ட்பினில் வந்துட்டு அள்ளி போட்டுடலாம். இல்லைன்னா வேற எங்கேயாச்சும் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். எந்த தவறுமே கிடையாது. இது எரியும் போதே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே வந்து நினைக்கணும். அதன் பிறகு தான் நீங்கள் வந்துட்டு குளிக்கவே போகணும். அதாவது காலையில் எழுந்த உடனே இது எரிச்சிருங்க. அதன் பிறகு வந்து நீங்கள் குளிங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பலன் தரக்கூடிய பரிகாரம். எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.